ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு சின்ன ட்ராவலில் இருந்தேன். ஸோ 2 ஹவர்ஸாக அப்டேட் கொடுக்க முடியல. பட் இந்த இடத்துல ஒரு பயங்கர ஹாப்பியான அண்ட் ஒரு வருத்தமான விஷயமும் இருக்குது. ஸோ இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நம்ம சுவாமி வந்து அந்த இடத்துல ரீச் ஆக முடியல. அதுக்கு ரீசன் என்ன சொன்னார்னா, அது அந்த ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தியிருந்தார். அதாவது டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதான் முன்னாடியோட ஸ்டோரியை பாருங்கள் அப்படின்னாரு. ஸோ எனக்குமே அந்த இதில் டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப தூரம் அவர் காமிச்சார் ரீசன் அப்படிங்கிறது. ஸோ அதை தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி டீம் மகாநதி தான் வின் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ராகினி வந்து இது சூப்பராக சொல்லியிருக்காங்க. நன்றி மக்களே, team Mahanadhi wins and award அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனிவேஸ், இந்த இடத்துல சுவாமி வரலைனாலும் அவருடைய ரீசன் நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான், டீமும் புரிஞ்சுக்குவாங்க. பட் இருந்தாலும் அவரும் அந்த இடத்துல வந்திருந்தா நம்ம எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம். பட் அவங்க எல்லாரும் மீட் பண்ணியிருப்பாங்க லேட்டர். ஓகே, இருந்தாலும் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒரு ஹீரோ வரல அப்படிங்கிற ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு அவருக்கு எவ்வளோ இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்படி தான் கிளம்புவோம், நம்ம போகிற இடத்த ரீச் பண்ணுறதுக்கு சில இடையூறுகள் வரும்போது அதனுடைய டிசப்பாயின்மெண்ட் பெரிய லெவலில் மனசில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் அவர் அங்கேருந்து பறந்தடிச்சிட்டு வராரு, அதை மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் அவர் எவ்வளோக்கு தூரம் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் சுவாமி அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். டீம் மகாநதிக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் கலாட்டா அவார்ட்ஸில்.